ஆல்பிரட் நோபல் அப்படின்னு ஒரு மனுஷன், ஸ்வீடன் நாட்டை சேர்ந்தவர். அவர் நிறைய கண்டுபிடிப்புகளை எல்லாம் கண்டுபிடிக்கிறார். முந்நூறு கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சவர். அவர் கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்பிலே ரொம்ப முக்கியமானது டைனமைட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, வெடிப்பொருள். டைனமைட்டுன்னு சொல்லுகிற வெடிப்பொருளை கண்டுபிடிச்சவர் அவர் தான். அதை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அவருக்கு சரி காசு, நிறைய வெடிப்பொருட்கள் விற்கப்படுது, அது மனித குலத்துக்கு எதிராக செயல்படுத்தப்படுகிறது, இவருக்கு நிறைய பணம் சேருது. அந்த ஏரியாலேயே பெரிய பணக்காரர் ஆயிட்டாரு. எங்க போனாலும் பயங்கரமான வரவேற்பு. பணக்காரங்க வந்தாலே வாங்க ஐயா, ஐயா நல்லா இருக்கீங்களா ஐயா, ஐயா சொன்னா தெய்வம் அப்படிலாம் நம்ம சொல்லுவோம்ல. ஒரு வீட்டு கல்யாணமே எப்படி கொண்டாடுறாங்க பாத்தீங்களா, பணக்காரங்களா இருந்தா அப்படிலாம் இருக்கும். அப்படி அவரை பார்த்து மரியாதை செலுத்துறாங்க, அவ்வளவு பெரிய மதிப்பு இருக்குது. அவர் அப்படி கெத்தா வாழ்றார். ஒரு நாள் அவர் தம்பி இறந்து போயிட்டார். கிட்டத்தட்ட இவரும் அவரை மாதிரியே இருப்பார். அவர் தம்பி இறந்து போன செய்தி வந்தவுடனே அங்க உள்ள பிரெஞ்சு பத்திரிகையெல்லாம் என்ன நினைச்சிருச்சு, இவர் தான் இறந்து போயிட்டாருன்னு நினைச்சிட்டு மறுநாள் பேப்பர்ல கொட்டை எழுத்துல போட்டாங்க, மரண வியாபாரி மரணம் அப்படின்னு போட்டாங்க. இவர் தான் இறந்து போயிட்டாருன்னு நினைச்சு பேப்பர் எடுத்து பார்த்து அதிர்ந்துட்டார். ஏன்னா நேத்து வரைக்கும் நம்ம கிட்ட காசு வாங்கிக்கிட்டு முதலாளின்னவங்க, ஐயானா பெரிய ஆளுன்னு சொன்னவங்க, நீங்க தான் வந்து கடையை திறந்து வைக்கணும்னு சொன்னவங்க, நீங்க தான் குத்து விளக்கு ஏத்தணும்னு சொன்னவங்க, நம்ம செத்து போன உடனே மரண வியாபாரி மரணம்னு எழுதிட்டாங்களேன்னு அதிர்ச்சி ஆயிட்டார். அப்புறம் தான் அவருக்கு புரிஞ்சது, வாழும்போது கையில் வைத்திருக்கிற பணத்தால் எந்த மரியாதையும் இல்லை, மரணத்துக்கு பின்னால் இந்த மக்கள் மனதில் நாம என்னவாக இருக்கிறோம் என்பதுதான் உண்மையான மரியாதை என்பதை அவர் அன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டார். இனிமே இந்த பணத்தை வச்சு இவங்க கிட்ட மரியாதை வாங்க முடியாது, மரியாதை வாங்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்னு வக்கீலை கூப்பிட்டு ஒரு பெரிய உயில் எழுதினார். என்னுடைய மரணத்துக்கு பிறகு என் சொத்தில் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் மக்களுக்கு பணி செய்கிற மகத்தான விஷயங்களுக்கு போய் சேர வேண்டும் என்று உயில் எழுதிட்டார். அதுக்கப்புறம் அந்த பணம் இலக்கியத்துக்கு, வேதியியலுக்கு, இயற்பியலுக்கு, மனித நேயத்துக்கு, உலக அமைதிக்கு யாரெல்லாம் பாடுபடுகிறார்களோ அவர்களுக்கு பரிசாக தரப்பட்டது. இன்றைக்கும் உலகத்தின் மிகச்சிறந்த பரிசாக சொல்லப்படுகிற நோபல் பரிசுதான் அவர் எழுதி வைத்த உயில். நோபல் பரிசு வாங்கிட்டு அது எவ்வளவு பெரிய விஷயம். அவர் தான் ஆல்பிரட் நோபல். ஒரு காலத்துல மரண வியாபாரியாக மக்களால் பார்க்கப்பட்டவர் இன்றைக்கு உலகத்தின் மிக உயர்ந்த விருதுக்கு சொந்தக்காரராக இருக்கிறார் என்றால், நாம் வைத்திருக்கிற பணத்தால் நமக்கு மரியாதை இல்லை, நாம் கொடுக்கிற பணத்தால் தான் நமக்கு மரியாதை என்பதை இந்த மனசுக்கு சொல்லிக் கொடுத்தோம் என்றால் இந்த வாழ்க்கை இனிமையாக இருக்கும். அதற்கு மனசு பக்குவப்பட வேண்டும்.